Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவராத்திரி கொலு பொம்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான புது வகையான பொம்மைகள் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து திருப்பதி பிரம்மோத்சவம் செட். ஸோ திருப்பதி பிரம்மோத்சவம் வந்து 10 நாட்கள் வந்து நடைபெறுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனோட ஒவ்வொரு வாகனங்கள், சாமி புறப்பாடு வாகனம் மற்றும் பெருமாள் மட்டும் இருந்தால் பெருமாள், இல்லைன்னா பெருமாள் தாயார் முதலியான தெய்வங்களை வந்து எவ்வளோ அழகாக வந்து தத்ரூபமாக வந்து இங்கே கொலு பொம்மைகளாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி தராரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரபிரபை வாகனம், சூரிய பிரபை வாகனம், அம்ச வாகனம், சிம்ம வாகனம், கல்ப விருட்சம், கருட வாகனம், கஜ வாகனம் முதலான வாகனங்கள் எவ்வளோ அழகாக வந்து அற்புதமாக வந்து அந்த பகவான் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்றதை இந்த பாருங்கள்.